அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு கணேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸில் கர்மா காலச்சக்கர ரகசியங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். பொதுவாக கர்மா டிரான்ஸ்ஃபரில் நம்ம கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் மனைவியோட கர்மா கணவனுக்கு வருமா அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக வரும். நிறைய இடத்துல பாருங்கள், மனைவியும் கணவனும் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. மனைவிக்கு வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கும், ஆனால் கணவனுக்கு வந்து வேலையே போயிடும். இது காரணம் என்ன அப்படின்னா கணவன் மனைவிக்கிடையே கர்மா டிரான்ஸ்ஃபர் நடக்கிறனால தான். ஃபார் எக்ஸாம்பிள், ஒன்று ஏழு தொடர்பு, லக்னாதிபதி ஏழில் இருக்கும், ஏழாம் அதிபதி லக்னத்தில் இருக்கும். இந்த தொடர்பு இருந்தால் மனைவிக்கும் ஜாதகருக்கும் இடையே கர்மா டிரான்ஸ்ஃபர் நடக்கும்னு அர்த்தம். இந்த கர்மா டிரான்ஸ்ஃபர் நடக்கும்போது யார் நிறைய புண்ணியம் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு நிறைய நன்மைகள் நடந்துட்டு இருக்கும். யார் பாவம் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு நிறைய தீமைகள் நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி ஒருத்தருக்கு இடையில ஒருத்தர் கர்மா டிரான்ஸ்ஃபர் நடக்கிறதுனால யாருக்கு நன்மை அதிகம், யாருக்கு தீமை அதிகம் அப்படிங்கிறத அழகாக நம்ம சொல்ல முடியும். இந்த மாதிரி நிறைய கருத்துக்களை நான் கிளாஸில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். விருப்பம் இருக்கிறவங்க வகுப்பில் கலந்துக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ணுற நூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. இதில் கலந்துக்கூடிய அனைவருக்கும் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து உங்கள் கர்மா என்ன, பர்பஸ் ஆஃப் பர்த் என்ன, முன் ஜென்மத்தில் நீங்கள் என்னவா இருந்தீங்க அப்படிங்கிற விஷயத்தை இலவசமாக சொல்ல போகிறேன். கலந்து கொள்ளக்கூடிய மாற்றுத்திறனாளிகள், மூத்த குடிமக்கள், பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகை உண்டு. இந்த வகுப்பு வரக்கூடிய திங்கட்கிழமை அன்னைக்கு இருபத்தி ரெண்டு ஸ்டார்ட் ஆக போது. தொடர் ஃபிஃப்டீன் டேஸ் வகுப்பு. தினமும் மாலை ஐந்து முப்பதுலேருந்து ஏழு மணி வரைக்கும் இந்த வகுப்பு இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.